குல்லா போ குல்லா போட்டிருக்காங்க, தாடி.
ஆமா, ரெண்டு இஸ்லாமியர் தான் இருந்துச்சு. உள்ளுக்குள்ள உட்கார்ந்திருந்தது ரெண்டு பேருமே குல்லா போட்டு தான் உட்கார்ந்திருந்தாங்க. வண்டி நிக்கவே இல்ல, ரெண்டுமே நம்பர் பிளேட் இல்ல, ஃப்ரண்ட்லயும் இல்ல.
முன்னாலே இல்லை பின்னாலே இல்லை.
அவங்க வந்த ஸ்பீடுல நாங்க ஜஸ்ட் நான் கொஞ்சம் நான் மூவ் பண்ணலனா நான் நாங்க அதை கொஞ்சம் மூவ் பண்ணலன்னா நான் அந்த வந்த வேகத்தை பார்த்துட்டு தான் நான் கொஞ்சம் மூவ் பண்ணிட்டேன்.
ஆமாம், லேசா என்ன லேசா, ம் லேசா இருந்தது. ஆமாம், லேசாக போனால் இப்போ கை லாஸாக போயிருக்கும்.
இல்ல அப்படின்னா வண்டியே கவுந்துருக்கும்.
தலையில் உத்தராச கோட்டையை மட்டும் அப்படி ரவுண்டாக கட்டிக்கிட்டு இருந்தால் நீங்கள் வந்து ஆதீனம் ஆயிர முடியுமா? என்ன யோக்கியதை இருக்குது உங்களுக்கெல்லாம்? உண்மைத்தன்மையை உறுதியாக இந்த மண்ணிலே நிலைநாட்ட வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய கலவரங்களை உருவாக்குவதற்கு அரசியல்வாதிகள் ஆன்மீகவாதிகளை பயன்படுத்துகிறார்கள். ஆன்மீகவாதிகள் அரசியலோடு பின்னி பிணைந்து கிடக்கிறார்கள். இந்து மத தர்மத்திற்கு அப்பாற்பட்ட மதுரை ஆதீனத்தை இன்றைக்கு சங் பரிவார் கும்பல்கள் பயன்படுத்தி இருக்கிறது. எப்படி பயன்படுத்தி இருக்கிறது? இப்போ மகிழுந்துவை வந்து மோதி என்னை கொலை செய்ய முற்படணும். உன்னை ஏன் கொலை செய்யணும்னு யார் முதல்ல? திருவாடுதுறை ஆதீனம் எங்கேயாவது தமிழீழத்தை பற்றி பேசிய வரலாறுகள் உண்டா? அப்புறம் என்ன நீங்கள் தமிழ் மதத்தையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் கலாச்சாரத்தையும் நீங்கள் பரப்பிட்டு இருக்கிறீங்க. இன்னொன்று, சமய புரட்சி செய்யக்கூடிய இவர்கள் இன்றைக்கு சக்காலத்தை புரட்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு கூட்டு சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து எல்லா வேலையும் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் ஆதீனங்களை மூட வேண்டும்ங்கிறேன். இந்த தர்ம ஆதீனங்கள் எதுக்கு தேவை? ஏற்கனவே இருந்த அருணகிரிநாதர் அதிமுகவிற்கு ஆதரவாகவே பிரச்சாரம் செய்தார். உங்களுக்கு தெரியும், ஜெயலலிதா அம்மையாருக்கு ஆதரவாக அவர் களத்தில் இறங்கி பண்ணார். இப்போ இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக இறங்கி களத்தில் நிற்கிறார். அப்போ இது இது எதை போதிக்கிறது என்றால், நீ இறைவன் துதிப்பாடினாலும் உன்னை காப்பாற்றுவதற்கு இறைவன் வரல. எங்கேயாவது நீ அடிபட்டு கிடந்தால் கூட மருத்துவர் தான் வரும். அதையும் நீ மனசில் வச்சுக்கணும். இன்னொன்று சொல்கிறாரு, அதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் நான் பிரதமரிடமும் சொல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றவன், அல்லது சனாதிபதிகிட்டையும் சொல்லுவேன், உள்துறை அமைச்சர்கிட்டையும் சொல்லுவேன்னு சொன்னால், அப்போ நீ அரசியல்வாதியா ஆன்மீகவாதியா? தமிழ்நாட்டில் அவங்களால வேறு எங்கேயும் இது போன்ற பிரச்சனைகளை உருவாக்க முடியல. அப்போ மடாதிபதிகளின் மூலமாக இந்த பிரச்சனையை உருவாக்கினால் பத்திக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால் இவங்க என்ன செய்கிறாங்க இப்போன்னா, நீங்கள் அறிவிங்க இஸ்லாத்துக்களால் உங்கள் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னால், ஒரு இப்போ வெள்ளாளர் சமூகம் ஒரு பக்கம் திரளும் இல்லை. அருணகிரிநாதர் மீது கடைசி காலத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து வச்சாங்க. என்ன காரணம்னு தெரியல, அது வச்சு அது அது ஒரு பெரிய குற்றச்சாட்டுகள் இருந்தது. இப்போ இவர் என்னன்னா சாதியவாதியாகவும் செயல்படுகிறார், ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு சாதகமாகவும் செயல்படுகிறார். இப்போ வந்து இஸ்லாத்துகளின் மீது ஒரு வன்மத்தை கக்குகிற வகையில் இது போன்ற பிரச்சனைகளை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் சொன்னாங்க. இப்போ இருக்கிற மடாதிபதி மீது வழக்கு தொடுக்க வேண்டும். வழக்கு தொடுத்து தூக்கி உள்ள வைங்க. பல்வேறு வகைகளில் இந்த சங் பரிவார் ஆர் எஸ் எஸ் கும்பல்கள் இங்கே ஒரு மதக்கலவரத்தை, ஒரு இனக்கலவரத்தை, ஜாதிய கலவரத்தை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு அரசியல் லாபத்தை தேடுவதற்கான வாய்ப்பை தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்க நெருங்க எத்தனை அப்பாவி மக்கள் இந்த மண்ணிலே வீழ்த்தப்பட போகிறார்கள் என்கிற பயமும் நமக்கு இருக்கிறது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு mugil அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கேன்.
சமீபத்தில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக madurai ஆதீனத்தினுடைய கார் வந்து விபத்துக்குள்ளாகுது உளுந்தூர்பேட்டைக்கு அருகில். இந்த விபத்துக்குள்ளான விஷயத்தை ஆதீனம் அவர்கள் பேட்டி கொடுக்கும் பொழுது என்னை கொல்ல பார்க்குறாங்க, என்னை வந்து காரில் இடித்து கொல்ல பார்த்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறாரு. கூடவே அவருடைய பிஏ அப்படின்னு சொல்லி ஒரு நபர் வந்து பேசுகிறாரு. அவரும் வந்து அதிவேகமாக வந்தாங்க, வந்து இடித்தாங்க, இடிச்சிட்டு கார் நிறுத்தவே இல்லை, காரில் நம்பர் பிளேட்டும் கிடையாது அப்படின்லாம் பேசுகிறாரு. ஒரு படி மேலே போய் madurai ஆதீனம் வந்து குல்லா தொப்பி அப்படின்னு சொல்லிலாம் கோட் பண்ணி பேசுகிறாரு. இந்த விஷயத்தை மிகப்பெரிய அளவில் அந்த அன்னைக்கு அதிர்வலை ஏற்படுத்திருச்சு. கொல்ல பார்க்குறாங்கன்னு சொல்லி பெரிய அளவில் செய்திகள்லாம் வெளியில் வந்ததுக்கு பிறகு நேற்று காவல்துறை சிசிடிவி வெளியிட்டு அதற்கான விளக்கத்தையும் கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்தோம் அப்படின்னா இவங்க தான் அதிவேகமாக போயிருக்கிறாங்க. அது கரெக்டாக அந்த ரவுண்டானாலேருந்து இன்னொரு கார் வந்து இடி இடிக்கிற அந்த விஷயம்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இதற்கு பின்னாடி madurai ஆதீனம் ஒரு பர்பஸாகவே வந்து குல்லா தாடி அப்படின்னு சொன்ன விஷயத்தை முதல்ல எப்படி பார்க்குறீங்க? ஏற்கனவே madurai ஆதீனம்னாலே மத நல்லிணக்கத்துக்கு பெயர் போன ஒரு ஆதீனங்களாக தான் கடந்த காலங்களில் இருந்திருக்கிறாங்க. அந்தளவுக்கு பேணுதலாகவும் இருந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது இருந்திருக்கு. அவருடைய டிரைவருக்கு டிரைவருடைய பேரில் வழக்கு பதிவு இரண்டு பிரிவு கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. எப்படி இதை பார்க்குறீங்க?
மண்ணில் நல்ல வல்லமும் வாழலாம் வைகமும் என்று ஒரு காலத்தில் தமிழை பரப்புவதற்காக உருவாக்கப்பட்ட சமூகம் சார்ந்த ஒரு சைவ சித்தாந்த மடாங்கள் இன்றைக்கு எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு. சமத்துவத்தையும் தமிழரையும் பலப்படுத்துவதில் பரப்புரை மேற்கொள்வதே இந்த சைவ சித்தாந்த ஆதீனவாதிகளினுடைய வேலை திட்டங்கள். ஒரு காலத்தில் பிணங்களையே பார்க்கக்கூடாது என்கிற தத்துவ கோட்பாடுகள் இந்த ஆதீனங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்தாலும் கூட கடந்த முறை ரெண்டாயிரத்தி நாலில் ஆழி பேரலை அழித்தொழிக்கப்பட்டது மனித சமூகத்தை. கரைகளில் ஒதுங்கிய பிணங்களை எடுத்து புதைப்பதற்கான வழியை அருணகிரிநாதர் மேற்கொண்டார். அருணகிரிநாதர் என்பவர் நூற்றி இருபத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது மடாதிபதியாக இருந்தவர். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அந்த மடாதிபதிகளினுடைய சட்ட விதி மீறலை மீறினார். ஆழி பேரலையில் அழித்தொழிக்கப்பட்ட மக்களை புதைப்பதிலே அவர் ஈடுபாடு காட்டினார். அதற்காக மடாதிபதிகளுடைய வரம்பை மீறி இருக்கிறார் என்பதற்காக குன்றக்குடி தவத்திரு அடிகளார் அவர்களை அந்த பீடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படவில்லை. மனு தர்மத்தை போதிக்கக்கூடியவர்கள் மனித தர்மத்தை எப்படி போதிப்பார்கள்? இந்த கேள்வி இருக்கிறது. அரசியலும் ஆன்மீகமும் இரண்டர கலந்து கிடக்கிற ஒரு அவையாக madurai aadheenam இன்றைக்கு மருவி இருப்பது தான் மனித குலத்திற்கு கேடாக நான் பார்க்கிறேன். ஒரு காலத்தில் madurai aadheenam என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுகளில் தன்னுடைய பதவியை ஏற்றாலும் கூட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பக்கமும் நின்றார், அன்றைய அரசியல் சூழலில் கலைஞர் கருணாநிதி பக்கமும் நின்றார். எவர் நல்லது செய்கிறார்களோ அவர் பேசுவார், கெடுதல் என்றால் வாரி தூற்றுவார். கருணாநிதியையும் தூற்றியிருக்கிறார், எம்ஜிஆரையும் தூற்றியிருக்கிறார். இப்போ இருக்கிற ஆதீனம் எப்படின்னு சொன்னால், தளபதி விஜய் அவர்கள் ஒரு படத்திலே வசனம் கற்பிப்பார். பிள்ளையாரே பிள்ளையாரேன்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் என் காதலிக்கு நீ நான் தீர்த்தம் கொடுப்பாயான்னு ஒரு வரி இருக்கும். இந்த பாடலை பாடியது பாடியது என்பதற்காக விஜயனுடைய படங்களையே பார்க்கக்கூடாது என்று சொன்னவர் தான் இந்த மதுரை இப்போ இருக்கிற ஆதீனம். இந்த ஆதீனம் வந்து சாதிய வன்மம் நிறைந்தவராக, இவர் வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். இவர் எப்படின்னு சொன்னால், இதுவரை மதுரை ஆதீனங்கள், நான் என்ன கேட்குறேன்னா, ஆதீனங்கள் என்று பறைசாற்றக்கூடியவர்கள் யாரேனும் பறையர்களாக நியமிக்கப்பட்ட வரலாறுகள் உண்டா? பார்ப்பனர்களுக்கு நேர் எதிரான ஒரு அமைப்பாக தமிழ்நாட்டில் சைவ சித்தாந்தத்தை உருவாக்குவதற்காக, தமிழை பரப்புவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த மடாதிபதிகள் யாரேனும் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களை அல்லது அதற்கு கீழே இருக்கிற மலைவாழ் மக்கள் என்று சொல்லக்கூடியவர்களை நியமித்த வரலாறுகள் உண்டா? அப்போ அங்கே ஒரு சாதிய ஆதிக்கம் நிறைந்த மனநல நோயாளிகள் இன்றைக்கு மருவி இருக்கிறார்கள், பரவி இருக்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு இன்னைக்கு பேசுகிற இந்த madurai aadheenam. நீங்கள் குறிப்பிட்ட கேள்விக்கு நான் வருகிறேன். நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தீங்களா? அது எந்த இடத்துல நடக்குதுன்னு சொன்னால், வேப்பூருக்கு முந்தி உளுந்தூர்பேட்டைக்கும் வேப்பூருக்கும் நடுவில் ஒரு லெவல் கிராசிங், அந்த கிராசிங்கில் தான் இந்த சம்பவம் நடக்குது. என்ன நடக்குது? madurai aadheenam ம மதுரையிலிருந்து வேகமாக வருகிறார் சென்னையை நோக்கி. காட்டாங்குளத்தூர் எஸ்ஆர்எம் கல்லூரியிலே நடைபெறுகிற ஒரு விழாவில் ஜே பி நட்டா அவர்களும் தமிழக ஆளுநர் தபால்காரர் ஆர் என் ரவி அவர்களும் கலந்து கொள்ளுற ஒரு நிகழ்விலே அவர் கலந்து கொள்ள வருகிறார். முதல்ல இந்த சைவ சமய சித்தாந்தவாதிகள் இந்துத்துவவாதிகளாக மாறிப்போனதனுடைய விளைவு இன்றைக்கு பொய்களையும் பிராடுகளையும் கட்டவிழ்த்து விட்டிருக்கிற சூழல். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற அந்த madurai aadheenam அவர்கள் மதத்தின் மீதே குற்றச்சாட்டு வைக்கிறார். ஒரு காலத்தில் வந்து அருணகிரிநாதர் அவர்கள் நாகூர் அனிபாவுடைய இல்லத்திற்கு சென்று அவர் வந்து உடல்நலம் சரியில்லாமல் இருந்த காலகட்டத்தில் அவரை பார்ப்பதற்காக, ஆறுதல் சொல்லுவதற்காக போயிருந்தார்.
அந்த வீடியோவோட இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், அதில் அவர் என்ன சொல்கிறார்னா, காட்டி கொடுத்திடும் கயவர்கள் நம்மை கனவிலும் விடமாட்டோம் அப்படின்னு நாகூர் அனிபாவை பார்த்து அருணகிரிநாதர் பாடுகிறார். அப்போ சமயத்திற்கு அப்பாற்பட்டு அவர் சொல்லுகிறார், நான் பைபிளை நன்கு கரைத்து குடித்து படுத்திருக்கிறேன், எத்தேய்புகளை நான் பேசுகிறேன் என்று சொன்னார். குர்ஆனை நான் முழுவதுமாக உள்வாங்கியிருக்கிறேன் என்று பறைசாற்றியவர் அருணகிரிநாதர். அவருடைய மறைவு என்பது அந்த சமயத்திற்கு மிகப்பெரிய பேரிழப்பு என்பது எவராலும் மறுக்க முடியாது. அதற்கு பிறகு வந்த இந்த மடாதிபதி அவர்கள், ஞான தம்ம சம்பந்த தேசிகனுடைய அடிவருடிகள் என்று சொல்லக்கூடிய இவர்கள் இன்றைக்கு சாதிய பின்புலத்தோடு madurai aadheenam தலைவிரித்து ஆடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இந்த திருவண்ணாமலையை அல்லது பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு இப்போ வந்து கைலாச நாடு அமைத்திருக்கிற ஒரு ஒரு பிற்போக்கானவன், அவன் பேர் என்ன, அந்த சாமியார் பேர், அவன் வந்து அங்கே வந்து மதுரை ஆதீனத்தினுடைய தலைமை கருத்த பீடாதிபதியாக வர வேண்டும் என்று உருவாக்குகிற போது அருணகிரிநாதருக்கு எவ்வளவு தூரம் அந்த மண்ணிலே வந்து அடி வாங்கினார் என்பது நமக்கு தெரியும். அப்போ இந்த கார் மகிழுந்து வேகமாக அந்த பகுதியில் வருகிற போது அந்த இன்னைக்கு வந்து காவல்துறை வெளியிட்டிருப்பதை நாம் பாராட்டியாக வேண்டும். ஏன்னா நல்ல காவல்துறையும் இருக்கிறார்கள் தானே. அப்போ இவர்கள் வந்து வேகமாக அந்த வாகனம் போகிறது, போய் ஒரு நூறு அடி தொலைவில் போய் அந்த கார் நிறுத்தப்படுகிறது. இந்த இடித்த கார் என்று இவரால் சொல்லப்படுகிற, இந்த மடாதிபதியால் சொல்லப்படுகிற அந்த கார் வந்து பார்த்து பிரேக் அடித்து அப்படியே நிற்கிது,
பிரேக் அடித்து அவங்க ஓரம் கட்டியிருக்கிறாங்க.
ஓரங்கட்டி நிப்பாட்டுறாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த கார் வந்து விலை உயர்ந்த கார், அந்த ஆமாம் மோ மோதிய காரு மாருதி சுசுகி தான் வந்து.
அவர் வந்த கார் வெளியே இருந்த கார் தான், ஃபார்ச்சுனரா என்னன்னு தெரியல, ஸ்விஃப்ட்டு
ஆமாம். இப்போ இவர் வந்து நம்பர் பிளேட் இல்லாத காரு, என்னை வந்து யாரோ கொல்ல பார்க்குறாங்க, யாரோன்னு சொல்கிறதை விட இஸ்லாமியர்கள் கொல்ல பார்க்குறாங்க.
இடிச்சிட்டு நிற்கவும் இல்லை.
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், மகாராஷ்டிராவில் தேவி கோயில் அப்படிங்கிற ஒரு கோயிலுக்குள்ள சாமி சிலையின் மீது இஸ்லாத்துக்கள் சிறுநீர் கழித்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மூணு நாளைக்கு முன்னாடி பரவியது. பத்து நாட்களாக இப்போ என்ன போகுதுன்னா, ஜம்மு காஷ்மீர் பிரச்சனையில் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று சொல்லக்கூடிய பயங்கரவாதிகள் அப்படிங்கிற போர்வையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்து நாளாக அந்த மண்ணில் பரப்பிக்கிட்டே இருந்தாலும் கூட, இப்போ மகாராஷ்டிராவில் தேவி சிலையின் மீது சிறுநீர் கழித்ததாக ஒரு குற்றச்சாட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தது. அதற்கு பிறகு ராமர் கோவில் அயோத்தியில் ஒரு இஸ்லாமிய பெண் போய் நுழைந்து விட்டாள் அப்படிங்கிறதுக்காக அது பெரிய பரிகாரமெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க ரெண்டு நாளாக ராமர் கோவிலில். இப்போ இந்த சங் பரிவார் கும்பல்கள் இந்தியா முழுவதும் என்ன வேலை திட்டங்களை உருவாக்குகிறது? தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி சொல்ல முடியல. ஏன்னு கேட்குறீங்களா? இங்கே மீனா மதுரை சொக்கியம்மன் கோவில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குறான்னு சொன்னால் அங்கே இருக்கிற இஸ்லாத்துக்களும் போய் பூச்செண்டு கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வருகிற காட்சி இங்கே தமிழ்நாட்டில் வந்து சகோதரத்துவம் நிலை தோங்கி இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இதை கெடுப்பதற்கு சங் பரிவார் கும்பல்கள் இப்போ யாரை பயன்படுத்தி இருக்கிறது என்றால், சமயத்திற்கு இந்து மதத்திற்கே அப்பாற்பட்ட, இந்து மத தர்மத்திற்கு அப்பாற்பட்ட மதுரை ஆதீனத்தை இன்றைக்கு சங் பரிவார் கும்பல்கள் பயன்படுத்தி இருக்கிறது. எப்படி பயன்படுத்தி இருக்கிறது? இப்போ மகிழுந்துவை வந்து மோதி என்னை கொலை செய்ய முற்போக்குனா, உன்னை ஏன் கொலை செய்யணும்னு யார் முதல்ல இதை நல்லா கேட்டுக்குங்க. இப்போ பிரதமரே இவர் பயங்கரமாக துதி பாடுறார். யாரையுமே துதி பாடக்கூடாது. அரசியல் வந்து ஆன்மீகத்தில் இருக்கணும், ஆன்மீகத்துக்குள் வலுவான அரசியல் இருக்கணும். ஆனால் இவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியை உருவாக்குவதற்கு இன்றைக்கு சங் பரிவார் கும்பல்கள் மதுரை ஆதீனத்தை இன்றைக்கு கையில் எடுக்குது. இவர் இந்த அந்த வாய் இருக்குல்ல, இந்த நாரவாய் ஆதீனம் இருக்கிறானே, இந்த அயோக்கியம் வந்து வாயை சும்மா வச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை. அதாவது திருவாதிரை ஆதீனம் அவர்கள் பல்லக்கில் ஏறுகிற நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு அரசு வந்து தடை விதித்தது. மனிதனை மனிதர்களே தூக்கி கொண்டு செல்வதா அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சியில் அதை வந்து தடை பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆர் என் ரவி அதில் வந்து தலையிட்டார். இந்த அந்த பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அப்போ இவரே வந்து அதுக்கு வந்து சொன்னார், இல்லை மனிதர்களை மனிதன் தூக்குவதில் தவறில்லை என்கிற கோட்பாட்டோடு ஒரு ஒரு விஷயத்தை சொன்னார். அதற்கு எடுத்துக்காட்டாக என்ன சொன்னாருன்னு சொன்னால், செத்த மனிதர் பிணத்தை மனிதர் தானே தூக்குகிறார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேசினாங்க. இப்போ நம்ம அந்த கேள்வியை நம்ம எப்படி வைக்கிறோம்னா, அப்போ மதுரை ஆதீனங்கள் செத்து போய் விட்டார்களா அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இன்னைக்கு நம்ம வெளிச்சத்துக்கு வந்து பொய் சொல்லுகிறவன், ஒரு சமயத்தை பின்பற்றக்கூடியவன், அதாவது எந்நாட்டவருக்கும் இறைவா போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை உலகம் முழுக்க பரப்புகிற ஒரு இடத்தில் இருக்கிற ஒரு ஆதீனம் இவ்வளவு பொய் சொல்லுகிறார் என்றால் தார்மீகமாக அந்த பொறுப்பை விலகி செல்வதுதான் இவருக்கு மாண்புன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ அதில் குறிப்பாக விபத்து நடந்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கேட்குறாரு. நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ம்,
கொல்ல பார்க்குறாங்க அப்படின்னா அதற்கு முதற்கட்டமாக அந்த விபத்தை ஏற்படுத்தியது யார், என்ன என்ன அவங்களுக்கான பின்னணி என்னன்னு சொல்லி விசாரிப்பதற்காக முதற்கட்டமாக ஒரு புகாரை அளிச்சிருப்பது தானே சரியாக இருக்கும்.
ஆமாம்.
அந்த விஷயத்திலே வந்து அவர் தவறி இருக்கிறார் அப்படின்னா அப்போ இது எந்த நோக்கத்தில் பண்ணியிருப்பாரு
இல்லை, இதை வந்து நீங்கள் எங்கே பேசுகிறாருன்னு நீங்கள் பார்க்கணும். இந்த விபத்துங்கிறது உங்களால் உருவாக்கப்பட்டது, வந்தவங்களால் உருவாக்கப்படவில்லை. அவங்க பார்த்துட்டு பயந்துட்டு வண்டியை நிப்பாட்டிட்டாங்க.
பண்ணி நிப்பாட்டிட்டாங்க
நீங்கள் எவ்வளவு வேகமாக போகிறீங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூடா அந்த காட்சிகள்லேயே நம்ம பார்க்க முடியுது. இப்போ உங்களுடைய அஜெண்டா என்ன? சரி, இதை எங்கே வந்து பேசுகிறீங்க? எஸ்ஆர்எம் கல்லூரியில் நடைபெறுகிற ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில் என்னை கொலை செய்ய முற்படுகிறார்கள் என்று ஜேபி நட்டா முன்னிலையில் இதை பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஜேபி நட்டா யாரு? அப்போ அப்போ இது மட்டும் இல்லை, அங்கே ஆர் என் ரவி யாரு?
பாஜகனுடைய தேசிய தலைவர்.
ஆர்எஸ்எஸ் சங்கியாக இருக்கிறார். இப்போ இவர்களுக்கு முன்னால் வந்து நீ பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? சரி, இப்போ நீங்கள் வந்து ஆ இப்போ ஏன்னா தேர்தல் வரப்போகுதில்ல.
இல்லைப்பா, அதான் அதுக்கான அவசியம் என்னன்னு கேட்க
இப்போ தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை உருவாக்குனா தான் இங்கே பாரதிய ஜனதா ஏதாவது வந்து குஜராத்தை போல், மத்திய பிரதேசத்தை போல், அல்லது உத்தரப்பிரதேசத்தை போல், மணிப்பூரை போல ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டால்,
இல்லை, அதற்கு இந்த ஆதீனத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றீங்களா?
ஆமாம், ஆதீனங்கள் இப்போ அதுக்கு பயன்படக்கூடிய இடத்துக்கு இன்றைக்கி வந்திருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்கள் இங்கேருந்து செங்கோலை நீங்கள் என்னைக்கு வந்து டெல்லிக்கு அனுப்பி அந்த பிரதமர் என்கிற ஒரு இடத்துல நீங்கள் கொடுத்தீங்களோ அன்னைக்கே உங்கள் சமயங்களை எல்லாம் குழி தோண்டி நீங்கள் புதைச்சிட்டீங்க. ராஜராஜ சோழனுடைய செங்கோலை நீங்கள் கொடு கொடுக்கிறீர்கள் என்றால் ராஜராஜ சோழனும் நரேந்திர மோடியும் ஒன்றா? யோசிச்சு பாருங்க. நீங்கள் இவருடைய அரசாட்சி முறை எவ்வாறு அமைந்தது? ராஜேந்திர சோழனுடைய அரசாட்சி முறையில் நாம் சில பிழைகளை கண்டுபிடித்திருக்கிறோம். என்ன, அதற்கு கீழே பணி செய்யக்கூடிய பார்ப்பனர்களுக்கு நிலம் ஒதுக்கி கொடுத்தார் என்கிற பெரிய குற்றச்சாட்டு நாம் இன்றைக்கு தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
இல்லை, இப்போ இன்னொரு பார்வை, அது ஒரு பார்வையில் ஏற்கனவே இருந்தாலும் கூட செங்கோல் அப்படின்றது வந்து ஜனநாயக முறைப்படி அரசு நடத்தக்கூடியதற்கு எதிரான ஒரு விஷயம்.
ஆனால் இன்றைக்கு நரேந்திர மோடி இல்லை, அது மன்னராட்சி முறையாக இங்கே நடந்துகிட்டு இருக்கு. மக்களாட்சி முறை நடக்கிற இடத்துல போய் நீ செங்கோலை கொடுக்குறேன்னு சொன்னால் அப்போ உன்னுடைய எவ்வளவு மத புத்தி. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த சங்கர மடாதிபதிகள் இவர்கள் அல்ல, சங்கர மடாதிபதிகள் இந்துத்துக்களாக இருக்கிறார்கள், இந்துத்துவவாதிகளாக இருப்பார்கள். ஆனால் இது போன்ற madurai aadheenam அல்லது குன்றக்குடி ஆதீனங்கள், திருவாடுதுறை ஆதீனங்கள் போன்றவர்கள் எல்லாம் தமிழ் மொழியை பரப்புவதற்கு, சைவத்தை பரப்புவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆத்மாக்கள் அவர்கள். அவர்கள் வந்து
பல பல சைவ சித்தாந்திகள் வந்து தமிழில் இது வந்து கோ கோவிலில் வந்து இது பண்ணணும், தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் பெரிய அளவில் போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பொங்குபல சமயமென்னும் நதிகள் எல்லாம் புகுந்து கலந்திட நிறைவாய் பொங்கியோங்கும் அப்படிங்கிறான். இந்த தமிழை பரப்புவதற்கு வானாகி மண்ணாகி உயிராகி ஊனாகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி என்று பாடப்படுகிற இந்த மூலமந்திரத்தில் சிவனை எவ்வாறெல்லாம் இவர்கள் துதித்தார்கள், எவ்வாறெல்லாம் பாடினார்கள், தமிழை எங்கெல்லாம் கொண்டு சென்றார்கள் என்பதற்கு பல்வேறு சான்றுகளை நாம் சொல்ல முடியும். ஆனால் இவர்கள் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்? மடாதிபதிகள் அரசியலில் தலையிடுகிறார்கள். நல்லாட்சி நடந்தால் வாழ்த்துங்க, கெட்டாட்சி நடந்தால் கேடாட்சி நடந்தால் நீங்கள் வந்து அதை சுட்டி காட்டுங்க. அதைத்தானே இதற்கு முன்னாடி இருந்த madurai aadheenam அவர்கள் தெளிவாக வந்து சில இடங்கள்ல அரசியல இன்னொரு விஷயம் நாம் பேசியாக வேண்டியதில்லை. ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாய் கொல்லப்படுகிற போது madurai aadheenam எவ்வாறெல்லாம் நிலைகுலைந்து போய் எல்லா தலைவர்களையும் போய் சந்தித்து இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று முடிவெடுத்தார் அருணகிரிநாதர். அவருடைய பங்களிப்பு என்பது தமிழீழத்திற்கு அசாத்தியான பங்களிப்பாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஆதீனம் ஒரே ஒரு வரியில கலந்து போகிறார். என்ன சொல்றாருன்னா, ஹிந்து வேற ஹிந்துத்துவா வேற என்று ராகுல் காந்தி சொல்கிறார், அதை பற்றி என்ன பேசுகிறீர்கள்னு சொன்னால் அதுக்கு பதில் சொல்லு. அதுக்கு ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, ராகுல் காந்தி எந்த இடத்திலும் ஈழ படுகொலைக்கு காரணமானவர் அல்ல. அவர் அவர் வளர்ந்து வருகிற நேரத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடந்தது. அதற்கு பிறகு வந்து பெரிய ஆளுமைகள் ஒரு புரிதலை உருவாக்குகிறார்கள். ராஜீவ்காந்தி படுகொலைக்கும் விடுதலை புலிகளுக்கும் என்ன தொடர்பு என்பதை விளக்கியதற்கு பிறகு அதை உள்வாங்கி கொண்டார் ராகுல் காந்தி. ஆனால் இந்த ஆதீனம் என்ன சொல்றாருன்னா, சிரிச்சுக்கிட்டு நக்கலா வந்து ராகுல் காந்தியை கேலி பேசுகிறார். அவர்கள் வந்து தமிழீழத்தை அழித்தவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொய்யான ஒரு இல்லை முதல் பொய்யான பிரச்சாரங்கள் இது.
காங்கிரஸ் அப்படின்ற அடிப்படையில் புரிஞ்சுக்கலாம்ல.
நீ ஏன் வரலாறை முதல்ல ஆய்வு பண்ணணும்.
ம்
இருபத்தி ஆறு நாடுகள் சேர்ந்து ஈழத்தை அழித்தது என்பதை இந்த ஆதீனங்கள் வந்து இந்த மக்கள்கிட்ட போதிக்கணும். இந்தியா மட்டுமே அதை அழித்தது என்பதை நாம் பரப்பிவிட முடியாது. அதில் காங்கிரஸ் வந்து பெரிய பங்காற்றுச்சு அப்படிங்கிறது உண்மை, அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு காரணம் என்ன, அதற்கு பின்னால் இருக்கிற அரசியல் சக்தி என்ன என்பதை இந்த ஆதீனங்கள் பேச வேணும். அதை பற்றியே பேச மாட்டேங்கிறாங்க. பட் தமிழீழம் அழிந்த வரலாறு உங்கள் மனதில் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றால் எந்த விதத்தில் அந்த சோகம் இந்த மக்களுக்கு நீங்க மறந்துட்டீங்களா? இப்போ தமிழீழத்தை மறந்துட்டீங்களா? எல்லா ஆதீனங்களும் மறந்து திருவாடுதுறை ஆதீனம் எங்கேயாவது தமிழீழத்தை பற்றி பேசிய வரலாறு உண்டா? அப்புறம் என்ன நீங்கள் தமிழ் மதத்தையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் கலாச்சாரத்தையும் நீங்கள் பரப்பிட்டு இருக்கிறீங்க. இன்னொன்று, சமய புரட்சி செய்யக்கூடிய இவர்கள் இன்றைக்கு சக்காலத்தி புரட்சியாளர் புரட்சியை செய்து கொண்டிருக்கிறார். நல்லா யோசிச்சு பார்த்துங்க பாருங்க. அடுத்த வீட்டில் உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் அதை பேசுறாங்கிற. இந்து மதத்துக்கும் உனக்கு என்ன தொடர்பு இருக்கிறது சொல்லுங்க. கேட்டால் என்ன சொல்லுவீங்க? இல்லை, கிறித்துவத்திலும் திருநீர் வாங்குகிறார்கள், இஸ்லாத்திலும் திருநீர் வாங்குகிறார்கள், இஸ்லாத்திலும் கிறித்துவத்திலும் போய் நீங்க வந்து தமிழில் வழிபாட்டு முறை உண்டா அப்படிங்கிறத பிற மதத்தில் போய் நீ தலையிட்டு பேசுற அப்படிங்கிற. இந்து மதமே உனக்கான சொந்த மதம் இல்லை. இந்து மதத்தினுடைய கோட்பாடுகளை நீ எதிர்க்கணும். ஆனால் நீ என்ன செய்யற? அவர்களோடு கூட்டு சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து எல்லா வேலையும் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னா ஆதீனங்களை மூட வேண்டும்ங்கிறேன். இந்த தர்ம ஆதீனங்கள் எதுக்கு தேவை? நீ தமிழையும் பரப்பல, தமிழ் சமயத்தையும் பரப்பல, நீ வைணவத்தையும் பரப்பல, என்ன உனக்கு இதில் என்ன பிரச்சனை உனக்கு? அப்போ இந்த மடங்கள் இருந்தா என்ன அல்லது மூடினால் என்ன? எந்த கோவில் நுழைவு போராட்டங்களுக்காவது இந்த ஆதீனங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்களா? வேங்க வயலில் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, பேசியார பேசினார்களா? தமிழ தமிழர்களுக்குள்ள நடந்த நடைபெற்ற சம்பவங்கள் தானே.
சாதிய ஏற்றத்தாழ்வுகள், சாதிய மோதல்கள், இது இது குறித்து அவங்க எதுவுமே பேசினது கிடையாது.
எதுவுமே ஏன் பேச மாட்டேங்கிறேன்? அப்ப இந்த மடாதிபதிகளே சாதிகளாக இருக்கிறார்கள். இப்ப இவர் வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். இப்ப இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வெள்ளாளர் சமூக கூட்டமைப்புகள் எல்லாம் வந்து சாதி அந்த கூட்டமைப்புகள் வந்து இவருக்கு துணை நிற்கிறது. அப்ப இது எப்படி சரியா இருக்க முடியும்? நீ சமயத்துக்குள்ள சாதியை பூத்துனா அப்ப இந்து மதத்திற்கும் உனக்குமே என்ன வேறுபாடு? நீ திருநீர் கொடுக்குறாய் இல்ல? நீ பழைய மடாதிபதி என்ன செய்வாங்கன்னா, கார்ல போனா கூட எளிய மக்கள் எங்காவது துன்புற்று கிடந்தாலும் கூட அவர்களை எழுப்பி அவர்களுக்கு துர்நூறு பூசி விட்டு என்னன்னு பார்த்து ஒரு நூறுரூவா காசாவது கொடுத்துட்டு போற அப்படி ஒரு அருணகிரிநாதர் இந்த மண்ணில் வாழ்ந்துட்டு போறார். நீங்க அவருடைய வழியை பின்பற்றுகிறீர்களா என்கிற கேள்வி இருக்குல்ல. தலையில உத்தராச கோட்டையை மட்டும் அப்படியே ரவுண்டா கட்டிக்கிட்டு இருந்தா நீங்க வந்து ஆதீனம் ஆயிர முடியுமா? என்ன யோக்கியதை இருக்கு உங்களுக்கெல்லாம்? நீங்க என்னத்தை பரப்பிக்கிட்டு இருக்கிறீங்க தமிழ்? அது மட்டும் இல்லை, நிறைய விஷயம் என்னன்னா, அதாவது தரும்புரம்மை அப்படிங்கிற ஊர்ல ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் சொத்து வந்து மதுரை ஆதீனத்துக்கு சொந்தமானது. நீ வருஷம் தோறும் அங்கே போற, அந்த கோயில் சொத்துக்கள் நிறைய சூறையாடப்பட்டிருக்கிறது. இதை நீ நோண்டி எடுத்து கொண்டு வரணும். இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறை இருக்குல்ல, அது அறநிலைத்துறை நம்ம பேசுறதே கிடையாது, அது வந்து அறமா இல்லைங்க. ஆனால் அந்த நிலத்தை கையகப்படுத்துகிற வேலையை அரசு செய்தால் அதுக்கு நீ உதவியா இருக்கணும். ஆனால் நீ யாருக்கு உதவியா இருக்கிற? பார்ப்பனர்களுக்கு உதவியா இருந்து கொண்டு அந்த சொத்துக்களை வந்து பார்ப்பனர்கள் அனுபவிக்கக்கூடிய இடத்துல நீ வந்து நின்று பேசுறேன்னு சொன்னா, அப்போ அந்த கோயிலுடைய சொத்துக்கள் யாருக்கானது? பார்ப்பனர்களுக்கானதா அல்லது வந்து சைவ சித்தாந்த மடாதிபதிகளுக்கு சொந்தமானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ விநாயகர் விழா நடக்குது. இது யார் கொண்டுகிட்டு வந்தது? திலகர் உருவாக்கிய ஒரு விழா. இப்போ இருக்கிற ஆதீனம் பேசுகிறான் அந்த அயோக்கிய பைய வந்து விநாயகர் விழா என்பது மூத்த முன்னோடிகளுக்கான விழாங்கிறான். இவனுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இவன் எதை படிச்சிருக்கிறான்? சைவ மடாதிபதிகளாக இருக்கக்கூடிய இவன் இப்போ உள்ளவன் என்னத்தை படிச்சிருக்கிறான்? நான் வந்து உரிமையில் பேசுகிறேன், நீங்கள் கோச்சிக்காதீங்க. ஏன்னா பிள்ளையாருக்கான விழாவை இந்துக்கள் கொண்டாடுவார்கள். இந்துக்கள் யார்? ஆரியர்கள் கொண்டாடுவார்கள். ஆனால் அதை இங்கே கொண்டு வந்து தமிழர்களுக்குள்ளேயே பூத்தி இருக்கிற இந்த செய்தியை எப்படி ஆதரிக்க முடியும் நாம? இந்த மாதிரி ஒரு விஷயம். அடுத்து வந்து கேட்கிறாரு, பாஸ்மார்க்கு வாங்குறானோ இல்லையோ டாஸ்மாக்கு போறான் அப்படிங்கிறாரு. நீங்க என்ன பண்றீங்க? மடாதிபதிகள் முதலமைச்சரை சந்திக்கணும். இந்த நாடு வேறு திசையில் சென்று கொண்டிருக்கிறது, இதை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல இந்த மடாதிபதிகள் செயலாற்றவில்லை என்றால் இந்த மடாதி பகுதிகளை மூட வேண்டும் என்று தான் நம்ம பேசுகிறோம். அது மட்டுமல்ல, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த அருணகிரிநாதர் அதிமுகவிற்கு ஆதரவாகவே பிரச்சாரம் செய்தார். உங்களுக்கு தெரியும், ஜெயலலிதா அம்மையாருக்கு ஆதரவாக அவர் களத்தில் இறங்கி பண்ணார். இப்போ இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக இறங்கி களத்தில் நிற்கிறார். அப்போ இது இது எதை போதிக்கிறது என்றால், ஆன்மீகத்திற்குள்ள அரசியல் தேவை என்றாலும் ஆனால் அடையாளப்படுத்தக்கூடிய அரசியலை நீங்கள் ஏன் செய்கிறீர்கள் என்கிற கேள்வி இருக்கிறது. இப்போ இதையெல்லாம் வந்து
இல்லை, அரசியலாக ஆன்மீகத்தில் அரசியல் அப்படின்றது அவங்களுடைய உரிமை சார்ந்த மக்களுடைய நலன் சார்ந்த விஷயங்களை பேசுகிறதும் ஒரு கட்சிக்கு ஆதரவாக போகிறதும் அப்படின்றது மிகப்பெரிய வேறுபாடு இருக்குல்ல ரெண்டுக்கும்.
கண்டிப்பாக. அதாவது அதிமுக ஆட்சியில் எஸ் டி சோமசுந்தரம்னு ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் பேரை ஹெலிகாப்டர் தொங்கல் அமைச்சர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ கர்ணன் பதவி அப்படிங்கிற ஒரு பதவி, இது வந்து இந்த வெள்ளாளர் சமூகத்திற்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடை மதுரை ஆதீனங்கள் வந்து எழுதி வச்சிருக்காங்க. ஆனால் இப்போ அவர் வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்த இப்போ இருக்கிற ஆதீனம் எல்லாத்தையுமே தன் கைக்குள்ள கொண்டு வந்து ஒரு ஆளுமையை கொண்டு வர்றாரு. இப்போ எஸ் டி சோமசுந்தரம் வந்து அந்த இதை நீக்கினார். அவர் அமைச்சராக இருக்கும்போது அதை நீக்கினார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சேகர் பாபு அதை கையில் வைப்பாரா, கை தொடுவாரா? ஏன் வந்து இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, மடாதிபதிகளுடைய சொத்துக்களும் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமானதுன்னு பேசிட முடியாது. ஏன்னா இது சைவ சித்தாந்த வழிபாட்டு முறைகள், இது சிவனை மையமாக வைத்து வழிபாட்டு முறை. தமிழர் மரபு இதுதான். ஆரியருக்கு நேர் எதிரான ஒரு அணுகுமுறை வழிபாட்டு தலம் என்பது இந்த அணுகுமுறை. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இப்ப சிவனையே இந்துக்கள் ஆக்கிட்டார்கள், முருகனை இந்துவாக்கிட்டார்கள், முருகனுக்கு அண்ணனாக பிள்ளையாரை கொண்டு வந்து இங்கே திணித்திருக்கிறார்கள். அப்போ இதை சரி செய்ய வேண்டிய இடத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு சாதாரண மனிதர்களுக்கு கூட ஒரு தலகர்த்தராக இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய இந்த ஆதீனங்கள் இன்றைக்கு தரிகட்டு போய் கிடப்பதை நிறுத்தி கொள்ளுவது நல்லதுன்னு நான் சொல்ல வரேன்.
இப்போ இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த விஷயத்தை அவர் வந்து ஒரு கேலி பொருள் மாதிரியான ஒரு விஷயத்த பேசுகிறாருல்ல, அது அவருடைய பேட்டியில் பார்க்கும் பொழுது, அதாவது குல்லா அப்புறம் தாடி அப்படின்றத அதை கோட் பண்ணி பேசுகிறாரு.
இல்லை, இப்போ நான் தாடி வச்சுக்கிறேன் நான் தாடி வச்சுருக்கேன் நான் இஸ்லாமிய நான் மாறிட முடியுமா?
இப்போ இது வந்து
நான் இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளை உள்வாங்க முடியுமா? இஸ்லாத்து புனிதமானது என்பதை உணர வேண்டும். அந்த புனிதமான அந்த இஸ்லாத்தை கேவலப்படுத்துகிற, கொச்சைப்படுத்துகிற ஒரு ஒரு சமயத்தினுடைய ஒரு ஆன்மீக தலகர்த்தர் இப்படி பேசுவது அழகல்ல. சரி, அந்த காருக்குள்ளே அவங்க போனாங்க, தப்பு யார் மேலே? அவங்க மேலே இல்லையே,
இல்லைப்பா, அந்த கூட வந்து அந்த பிஏவும் அந்த டிரைவரும் வந்து பேட்டி அளிக்கும் போது இல்லை அவங்கள வந்து திட்டமிட்டு இது வந்து கொல்ல தான் முயற்சி பண்ணுறாங்க, திட்டமிட்டு செயல் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு.
சொல்ல வச்சுருக்காங்க. இல்லை இல்லை, அதான் அதுதான் சொல்ல வச்சிருக்கிறாங்க. இப்போ நல்லா கேட்டுக்குங்க, மு க ஸ்டாலின் அவர்களை வந்து இப்போ இவர் வந்து சந்திக்கணும்னு சொல்கிறார். யார்? இப்போ இருக்கிற madurai aadheenam வந்து சொல்கிறார். சந்தித்து என்னுடைய கோரிக்கைகளை நான் சொல்லுகிறேன், அந்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றவில்லை என்றால் நான் சொக்கநாதரிடம் போய் முறையிடுவேங்கிறார். சொக்கநாதர்னா யார்? madurai யில் இருக்கிற சொக்கநாதர்கிட்ட போய் இவர் வேண்டுவார். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, உன்னை காப்பாற்றுறதுக்கே இப்போ கடவுள் இல்லை. யோசிச்சு பாருங்க, நீ இறைவன் துதி பாடினாலும் உன்னை காப்பாற்றுவதற்கு இறைவன் வரல. எங்கேயாவது நீ அடிபட்டு கிடந்தா கூட மருத்துவர் தான் வரும், அதையும் நீ மனசில் வச்சுக்கணும். அடுத்து இன்னொன்று சொல்கிறாரு, அதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் நான் பிரதமரிடமும் சொல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றவன், அல்லது சனாதிபதிகிட்டையும் சொல்லுவேன், உள்துறை அமைச்சர்கிட்டையும் சொல்லுவேன்னு சொன்னால், அப்போ நீ அரசியல்வாதியா ஆன்மீகவாதியா? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ உனக்கு ஏன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை? நீ இறை நம்பிக்கை செய்ய வந்தவனுக்கு ஏன் இல்லை? இறை நம்பிக்கையை செய்கிறவனுக்கு எப்படி இஸ்லாத்துக்கு எதிராக இருப்பார்கள் சொல்லுங்க பார்ப்போம். அப்படி பார்த்தா ஒவ்வொரு கோயில் பூசாரிகளுக்கும் உயிர் ஆபத்துன்னு சொல்லிட முடியுமா இஸ்லாத்துக்களால்? இதை என்ன கட்டமைக்க வர்றாங்கன்னு சொன்னால், நீங்கள் இப்போ நடந்த பெஹல்காம் தாக்குதலாக இருக்கட்டும் அல்லது மற்ற தாக்குதல்கள், இஸ்லாமிய தாக்குதல் என்று வரையறை செய்யப்பட்டு இந்த மக்கள் மீது ஒரு இஸ்லாத்தின் மீது வெறுப்பை உருவாக்குகிற இந்த அரசுகள் இன்னைக்கு இது போன்ற மடாதிபதிகளை பயன்படுத்தி என்ன சொல்கிறாங்கன்னா, தொப்பி அணிஞ்சவனையும் தாடி வச்சிருந்தவனை தான் எங்களை இடிக்க வந்தாங்க, அப்படி இடிக்க வந்த இடத்துல நாங்கள் தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன அர்த்தம்னா, நான் கேட்குறேன், அப்போ நீ இந்துவாக மாறிட்டான்னு அர்த்தம் தானே? ஓம் பார்வையில் சொல்கிறேன். இஸ்லாத்துக்கள் அவங்க வந்தாங்க, அதில் இருந்தது இப்போ இஸ்லாத்துக்களா என்னங்கிறதை விசாரிக்கப்பட வேண்டும். காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க என்னங்கிறத. அந்த இறங்கி நடந்து போகிற அந்த காட்சியை பார்த்தா அவங்க இஸ்லாத்துக்கள் மாதிரியும் தெரியலை. அப்போ உங்களுடைய பார்வையில் ஒரு பொய்யை சொல்லி இங்கே இருக்கிற சமூக நல்லிணக்கத்தை உடைப்பதற்கு, இங்கே சமயம் சார்பற்ற மக்களால் வாழ்கிறதை கெடுப்பதற்கு நீங்கள் வந்து ஒரு வழியை கைப்பிடிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால்,
இல்லை ஒரு இல்லை இப்போ உண்மையாக இல்லை உண்மையாகவே அது வந்து இஸ்லாமியர்கள் தான் இடித்தாங்க அப்படின்னாலும் கூட ஒரு ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய விபத்து, எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய ஒரு விபத்தை அது ஒரு செயற்கையாக ஒரு திட்டமிட்டு செயலாக வந்து ஒரு போர்ட்ரேட் பண்ணக்கூடிய நிகழ்வு நடக்குது இல்லை, அதைத்தானே நம்ம பேசணும்.
இல்லை அதை கட்டமைக்கிறாங்க.
அது யாராக இருந்தாலும் என்ன
இல்லை இல்லை இதை கட்டமைக்கிறாங்க. எப்படி கட்டமைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் அது நடப்பதற்கு வாய்ப்பில்லை. இப்போ வட இந்தியாவில் இவர்கள் செய்த அட்டூழியங்களை போல தமிழ்நாட்டில் நாம் செய்ய வேண்டுமானால் இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும்னு இவங்க தொடர்ச்சியாக முயல்றாங்க. அது யார் மூலமாக இப்போ உருவாக்குறாங்கன்னா, இப்போ மடாதிபதிகள் தேவைப்பட தேவைப்படுகிறார். ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்களால வேறு எங்கேயும் இது போன்ற பிரச்சனைகளை உருவாக்க முடியல. அப்போ மடாதிபதிகளின் மூலமாக இந்த பிரச்சனையை உருவாக்கினால் பத்திக்கும்னு நினைக்கிறாங்க. இங்கே இது வந்து சும்மா சாதாரண மண்ணெல்லாம் கிடையாது. இது அயோத்திதாசர் உருவாக்கிய மண். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் இவங்க என்ன செய்கிறாங்க இப்போன்னா, மடாதிபதியை விட்டு பேச வைக்கிறாங்க. நீங்கள் அறிவிங்க, இஸ்லாத்துக்களால் உங்கள் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னால், ஒரு இப்போ வெள்ளாளர் சமூகம் ஒரு பக்கம் திரளும்ல. நீங்கள் வெள்ளாளர் சமூகத்தினுடைய சமூகவாதிகள் கூட இன்றைக்கு ஆர்எஸ்எஸ்காரர்களாக மருவி இருப்பதை நாம் நிறைய இடத்துல பார்க்க முடியும். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களை தாண்டி உயர் ஜாதி என்று சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இந்து தர்மத்தை உள்வாங்கி கொண்டு தான் வாழ்கிறார்கள். மாற்று இருக்கா? ஏன்னா ஏன்னா அவங்க கற்ற கை கயிறுகளும் அவர்கள் வச்சிருக்கிற அந்த பட்டைகளும் ராமங்களுமே நம்மளுக்கு வேறு விதமாக பார்க்க தோணுது.
இருக்கா, பெரும்பாலும் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
ஆனால் அவர்கள் ஒரு பறையர்களாக பிறந்தால் அல்லது பல்லர்களாக பிறந்தால் அல்லது மலைகுடி மக்களாக பிறந்திருந்தால் அந்த மாதிரி செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. பட் அவர்கள் தன் வாழ்க்கையை நிலைநிறுத்தி கொள்வதற்கு அவர்களுக்கு மதம் தேவைப்படுகிறது இன்றைக்கு. அந்த வகையில் தான் இன்றைக்கு மதவாதியாக மாறிப்போன இந்த மடாதிபதிகளை உடனடியாக தகுதி நீக்கம் செய்வது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த மடாதிபதிகளை நியமிக்கக்கூடியவர்கள் யார்? அந்த மடாதிபதிகளை இந்த மாதிரி பிரச்சனைகளை வச்சு ஏற்கனவே அருணகிரிநாதர் மீது கடைசி காலத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து வச்சாங்க. என்ன காரணம்னு தெரியல, அது வச்சு அது அது ஒரு பெரிய குற்றச்சாட்டுகள் இருந்தது. இப்போ இவர் என்னன்னா சாதியவாதியாகவும் செயல்படுகிறார், ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு சாதகமாகவும் செயல்படுகிறார். இப்போ வந்து இஸ்லாத்துகளின் மீது ஒரு வன்மத்தை கக்குகிற வகையில் இது போன்ற பிரச்சனைகளை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் சொன்னால், தமிழ்நாட்டில் நீங்கள் ஏற்படுத்துகிற இந்த குழப்பங்களுக்கு இடம் இருக்கவே இருக்காது. இப்போ த இந்த வகையில் காவல்துறையை நம்ம பாராட்டி தான் ஆகணும். உடனே சிசிடிவியை வெளியிட்டு உண்மைத்தன்மை என்னங்கிறத இப்போ நான் உலகத்துக்கு காட்டிட்டாங்க. அப்போ நான் சொல்லுகிறேன், அந்த இப்போ இருக்கிற மடாதிபதி மீது வழக்கு தொடுக்க வேண்டும்ங்கிறேன். வழக்கு தொடுத்து தூக்கி உள்ள வைங்க. ஜெயலலிதா செஞ்சாங்கல்ல, சங்கராச்சாரியரை தூக்கி உள்ள வச்சாங்கல்ல, அந்த மாதிரி இவனை தூக்கி வைங்கிறேன். அப்பதான் அவனுக்குலாம் புத்தி வரும். ஒரு சமூகத்தின் மீது அவன் ஒரு அடியாராக இருந்து கொண்டு இன்றைக்கு இது போன்ற பொய் பிரச்சாரங்களை கட்டவிழ்க்கிற இடத்துல இவர்கள் விட்டிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் கயவர்கள் என்பதற்கு சான்று வேற எதுவும் இல்லை. அதனால பல்வேறு வகைகளில் இந்த சங் பரிவார் ஆர்எஸ்எஸ் கும்பல்கள் இங்கே ஒரு மதக்கலவரத்தை, ஒரு இனக்கலவரத்தை, ஜாதிய கலவரத்தை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு அரசியல் லாபத்தை தேடுவதற்கான வாய்ப்பை தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்க நெருங்க எத்தனை சேரிகள் தீ வைத்து கொளுத்தப்படுகிறது என்கிற பயம் நமக்கு இருக்கிறது. எத்தனை தலித் மக்கள் படுகொலை செய்யப்பட போகிறார்களோ என்கிற பயம் நமக்கு இருக்கிறது. எத்தனை அப்பாவி மக்கள் இந்த மண்ணிலே வீழ்த்தப்பட போகிறார்கள் என்கிற பயமும் நமக்கு இருக்கிறது. இந்த அரசு சார்ந்து மட்டுமல்ல, அரசு சார்ந்திருக்கிற காவல்துறையும் அரசு சார்ந்திருக்கிற உளவுத்துறையும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பணி செய்ய வேண்டும் நான் நினைக்கிறேன். உண்மையை, நேர்மையை, உண்மைத்தன்மையை உறுதியாக இந்த மண்ணிலே நிலைநாட்ட வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய கலவரங்களை உருவாக்குவதற்கு அரசியல்வாதிகள் ஆன்மீகவாதிகளை பயன்படுத்துகிறார்கள். ஆன்மீகவாதிகள் அரசியலோடு பின்னி பிணைந்து கிடக்கிறார்கள். எச்சரிக்கை தேவை என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணலத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி.